வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இப்போ ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சார்ந்த பிரச்சனை, இந்த பிசிஓடி, இந்த நீர் கட்டி, ஃபைப்ராய்டுன்ற நார் கட்டி மற்றும் சாக்லேட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, மார்பகத்தில் வரக்கூடிய அந்த நார் கட்டி அத்தனையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வைத்தியம். இதில் ரெண்டு மருத்துவம் இருக்குது. முதல் மருந்து எல்லா நாட்களிலுமே எடுக்கணும். மாதவிடாய் நாட்களை தவிர மீதி எல்லா நாட்களிலுமே எடுக்கணும், காலை மாலை. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலச்சிக்காயை உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை இடித்து பொடி பண்ணி, அதாவது கலச்சிக்காய் பருப்பு பொடி, அது மூழ்கிற அளவு இஞ்சி சாறு ஊற்றி நல்லா கலக்கி வெயிலில் காய வச்சு எடுத்துடணும். இந்த இஞ்சி சாறில் ஊறிய கலச்சிக்காய் பருப்பு பொடி ஒரு 50 கிராம் ப்ளஸ் இதனுடன் சுக்கு, சுண்ணாம்பு கவசம் பண்ணி சுத்தி செய்த சுக்கு. இந்த சுக்கு பொடி அரச இலை சாற்றில் குறைந்தது 2 அல்லது 3 பாவனை செய்த அரச இலை சாற்றில் பாவனை செய்த சுக்கு பொடி ஒரு 50 கிராம், ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து லைட்டாக மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கணும். இது காலை மாலை வெறும் வயிற்றில் ஒரு திரிகடி அளவு, அதாவது ஒரு 2 கிராம் 3 விரல் எடுக்கிற அளவு எடுத்து தேனில் குழச்சி சாப்பிடணும் காலை மாலை. பித்த தேகமாக இருக்கிறவங்க இதை நெய்யில் உருக்கி அந்த உருக்கிற நெய்யில் குழச்சி சாப்பிட்லாம். இந்த மருந்து ஒரு 2லேருந்து 3 மாதத்தில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது அற்புதமாக நீர் கட்டி, நார் கட்டி, கொழுப்பு கட்டி, அந்த சாக்லேட் சிஸ்டன்ற ரத்த கட்டி, மார்பகத்தில் வரக்கூடிய அந்த நார் கட்டி, அது எல்லாமே கரைச்சி விட்ருங்க. இதில் இந்த மருந்தில் நம்ம சுத்த ஜோதி ஒரே ஒரு மிளகளவு கலந்து தேனில் குழச்சி எடுத்தால் இன்னும் இதனுடைய ஆற்றல் பிரம்மாண்டமாக இருக்கும். சுத்த ஜோதி இல்லாத பட்சத்தில் இந்த மருந்தே ஒரு 3 மாதம் 4 மாதம் தொடர்ந்து எடுக்கும்போது கட்டியை எல்லாத்தையும் கரைச்சி ஹார்மோனை நார்மலுக்கு பண்ணி விட்டுரும். இது தவிர்த்து மாதவிடாய் காலங்களில் அன்னைக்கு அந்த 3 நாள் அல்லது 4 நாள் அப்போ என்ன எடுக்கணும்னா, அப்போ இந்த மருந்து எடுக்கக்கூடாது. அப்போ அந்த நாட்களில் அரச இலை ஒரு அரைப்பல் பூண்டு 2 மிளகு சேர்த்து நல்ல மைய அரைச்சி ஒரு எலுமிச்சை அளவு உருண்டை பண்ணிடணும். இந்த உருண்டையை ஒரு 100 மில்லி நீராகாரம் என்று சொல்லக்கூடிய பழைய சோறு தண்ணீரில் கலந்து இது காலையில் வெறும் வயிற்றுல அந்த மாதவிடாய் காலங்களில் அந்த ஒரு 3 நாள் 4 நாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிறோம். அந்த 3 நாளும் 4 நாளும் உணவில் ரொம்ப காரம் சேர்க்காம, ரொம்ப புளி சேர்க்காம, அதிக உப்பு சேர்க்காம உணவுகளை எடுத்துக்கணும். ஆனால் இது கூட இந்த சுத்த ஜோதி ஒரு சிட்டிகை திருக்கடி அளவு இந்த மருந்தில் சுத்த ஜோதி ஒரு சிட்டிகை தேனில் குழைச்சி காலை மாலை எடுத்தால் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரச இலை, அரப்பல் பூண்டு 2 மிளகு சேர்த்து அரைச்சதில் வந்து இதில் வந்து அந்த பழைய சாதம் என்று சொல்லக்கூடிய நீராகாரம் ஒரு 100லேருந்து 150 மில்லி கலந்து குடிக்கலாம். இதுலேயே உப்பு செந்தூரம் ஒரு 2 சிட்டிகை, அந்த நீராகாரம் குடிக்கிறோம்ல 100 மில்லி 150 மில்லி, அதிலே ஒரு 2 சிட்டிகை இந்த உப்பு செந்தூரத்தை போட்டு கலந்து குடிக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ரிசல்ட் இருக்கும். இதில் உப்பு செந்தூரம் இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் அந்த அரசையில் நீராகாரமே போதும். அந்த 3 நாள் 4 நாள் மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கணும். ஏன் இந்த உப்பு செந்தூரம் சொல்கிறோன்னா, இன்னும் அந்த மருந்தோடைய எஃபிகசியை இன்னும் வேகமாக வேலை செஞ்சு உடலை போய் வேலை செஞ்சு அந்த கட்டியை வந்து சீக்கிரமாக கரைத்து விடும். அதுக்காக தான். ஸோ அந்த களைச்சி பருப்பும் அந்த அரச இலையில் சுத்தி செய்த சுக்கும் எல்லா நாட்களிலுமே எடுக்கணும். அதை மாதவிடாய் காலங்கள் தவிர மாதவிடாய் காலங்களில் இந்த அரச இலை, நீராகாரம், உப்பு செந்தூரம் வந்து அந்த மாதவிடாய் காலங்களில் மட்டும் காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கணும். நன்றி, வணக்கம்.